மதுரையில் லஞ்சம் கொடுக்கவில்லை எனில் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாத நிலை உள்ளதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்ய ஒப்பந்ததாரர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மூட்டை ஒன்றுக்கு 60 முதல் 70 ரூபாய் லஞ்சம் கேட்பதாக குற்றம் சாட்டினர். மேலும் லஞ்சம் கொடுக்கவில்லை எனில் நெல் கொள்முதல் செய்வதில்லை என்றும், புகார் அளித்தால் வீடு தேடி வந்து ஒப்பந்ததாரர்கள் தாக்குவதாகவும் வேதனை தெரிவித்தனர். அப்போது ஆதாரத்துடன் புகார் அளித்தால் நடவடிக்கை எடுப்பதாக ஆட்சியர் கூறிய நிலையில் அதனை ஏற்காத விவசாயிகள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
கொள்முதல் நிலையங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, அங்கே சிப்பத்திற்கு 60 ரூபாய் 80 ரூபாய் என்று வாங்கக்கூடிய குறைகளை எல்லா விவசாயிகளும் சொன்னோம், நாங்களும் சொன்னோம். துணிஞ்சு யாராவது புகார் கொடுத்தால் அவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்குது. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க மீது என்னை எப்படி நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்? இதெல்லாம் வந்து உள்ளூர் இருக்கக்கூடிய சில பிரமுகர்கள் வந்து நாங்கள் தான் சென்டர் நடத்துகிறோம் என்று சொல்லி 60 ரூபா 80 ரூபா வாங்குறாங்க. கொண்டு வந்த நெல்லை எடை போட்டு, அந்த எடை போட்டு விற்கிறது கூட ஒரு கமிஷன் கொடுக்குறக்கா நெல் வந்து கடை வாங்க வேண்டியிருக்குன்னா இதை விட கொடுமை எங்கே இருக்குது?
ஒட்டன்சத்திரம் அருகே பருப்பில் கலப்படம் செய்த 2 அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே சுள்ளெரும்பு உணவு வழங்கல் துறை கிடங்கு அமைந்துள்ளது. இக்கிடங்குகளில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்ய வைக்கப்பட்டிருந்த பருப்பில் பட்டாணி கலப்படம் செய்யப்பட்டிருப்பதை அவர் கண்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து உதவி மண்டல மேலாளர் ஃபாத்திமா மற்றும் கிடங்கின் மேலாளர் கணேசன் ஆகிய இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். விழுப்புரத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் விவசாயியின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தர்பூசணி சாப்பிட்டார். பிறகு தர்பூசணி சுவையாக உள்ளதாக கூறி விவசாயிகளை மகிழ்வித்தார். தர்பூசணி பழத்தில் ஊசி மூலமாக ரசாயனம் கலக்கப்படுவதாக வதந்திகள் பரப்பப்பட்டதால் தர்பூசணி விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக கூறிய விவசாயி, தனது விவசாய நிலத்தில் பயிரிட்ட தர்பூசணி பழத்தினை ஆட்சியர் உட்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.